இன்னைக்கு உண்மையிலே கோயில கல்யாணப் போகுது கண்டிப்பா கல்யாணத்தை பண்ணி வச்சு ஏற்கனவே இருந்த பகையில தங்கராசு என்னையே ஊத்திருச்சு ஏதோ தங்கச்சி மேல இருக்க செஞ்சிருக்கு பஞ்சாயத்தை கூட்டிருக்காங்க என்ன செய்ய போறாளோ என்னடா கல்யாணமான பொண்ணையும் மாப்பிள்ளையும் இங்க வைக்க வச்சு பேசிக்கிட்டு இருக்கீங்க சீக்கிரம் முதலுக்கு அனுப்பி வைங்கடா

அவங்க குடும்பத்துக்கு நாங்க விரோதமா இருக்கோங்கிறதுக்காக எங்க தங்கச்சியை திருத்தத்தனமா கடத்திட்டு போய் யாரும் கல்யாணம் பண்ணி வச்சிருக்காயா இந்த கல்யாணத்தான விருப்பத்துக்காக செஞ்சு வைக்கல விருப்பத்துக்காக விருப்பத்துக்காக புரியுதா இல்ல பாத்திய ராகவும் சந்திராவும் மனசார ஒருத்தவரு விரும்புனாங்க அத அவங்க ஏத்துக்கல வாழ்ந்தா ஒன்னாத்தான் தான் வாழ்வோம் இல்லையா சாம முடிவுக்காக வந்துட்டாங்க உடனே ஒரு கல்யாணம் பண்ணி வச்சாரு என் தங்கச்சி இந்த பிரதேச இவன் போயி சொல்றான் சந்திரா யாரையும் விரும்பல

கழுத்துல இருக்கிற தாலியோட புண்ணிய தருவ புரியாமட்டேன் பஞ்சாயத்து ஆட்சி இந்த பாருங்கப்பா நடந்தது நடந்து போச்சு உங்களுக்கு விருப்பம் இல்லைன்னா வீட்டுக்குள்ள சேர்க்காதீங்க அதுக்காக தாலி எல்லாம் இருக்கிறது முறையில் இல்ல இதான் பஞ்சாயத்தோட முடிவா அதானே நியாயம் அப்படின்னா நானும் ஒண்ணு சொல்றேன் அத நீங்க கேட்டுக்கங்க இனி என் சம்பந்தப்பட்ட எந்த இருந்தாலும் சரி நானும் இந்த பஞ்சாயத்து வர மாட்டேன் பஞ்சாயத்து என்கிட்ட வரக்கூடாது டாரி தங்கராசு இனிமே இந்த மண்ணுல நீ வாழ்ற ஒவ்வொரு நிமிஷத்தையும் எண்ணிக்கட

அதை கண்டிப்பா செய்யறேன் என்ன சார் சுத்த பேத்தலா இருக்கேன் நங்கராஜ் குடும்பத்துக்கு எங்களுக்கும் பக இருக்குதுங்கிறதுக்காக அவங்களுக்கு எந்த ஆபத்து ஏற்பட்டாலும் நாங்க தான் பொறுப்பு எழுதி கேட்டா எப்படி சார் ஒத்துக்க முடியும் என்ன எவனா ஒருத்தன் புகார் கொடுத்தாங்கிறதுக்காக நாங்க எப்படி சார் உடனே குற்றவாளி ஆக முடியும் சம்பந்தப்பட்டவங்க கொடுத்த புகார் பேர்ல தான் நாங்க இந்த நடவடிக்கை எடுத்திருக்கோம் நீங்க பஞ்சாயத்துல சொன்னதுக்கு எங்ககிட்ட சாட்சிகள் இருக்குது இந்த வாக்குமூலத்துல கையெழுத்து போட்டீங்கன்னா விஷயத்தை இதோட விட்டுருவோம் இல்ல பாதுகாப்பு நடவடிக்கைப்படி உங்களை அரஸ்ட் பண்ணி உள்ள தள்ளிடுவோம் போட்டு இருக்குது அங்க வந்து சொல்ல வேண்டியது சொல்லுங்க என்னங்க கொஞ்சம் வாங்கல என்னடி அரஸ்ட் பண்றது கோர்ட்டுக்கு போறது இதெல்லாம் வேண்டாங்க இன்ஸ்பெக்டர் என்ன கேட்கிறாரோ அதை எழுதி கொடுத்துருங்க நாளைக்கே அந்த பைய தங்கராசுக்கு வேற ஒருத்தருக்கும் தகராறு வந்து அவனுக்கு ஆபத்து ஏற்பட்டு வச்சுக்கங்க அதுக்கும் நாங்க தான் பொறுப்பா இந்த ஊர்ல நாங்க விசாரிச்ச வரைக்கும் தங்கராஜுக்கும் அவருடைய குடும்பத்தாருக்கும் உங்களை தவிர அவர் யாருமே பகையாளி இல்ல அதனால இதுல ஒரு கையெழுத்து போட்டு அதன் பிரகாரம் நடந்துக்கிறதா உங்களுக்கு நல்லது என்ன நான் யோசிக்கிறேன் கையில் தானே கேக்குறாங்க போட்டுருவோம் அதனால தலையில் தோணும் மாறிட இல்ல வேணா கொடுங்க சார் ஒன் ஆர் அதுல ஊர்க்காரங்க ரெண்டு பேர்த்திட்ட சாட்சி கையெழுத்து வாங்கிட்டு வந்துருங்க எஸ் சார் நான் வரேன் கையெழுத்து போட்டிருக்கீங்க பாத்து நடந்துங்க போப்போ உனக்கு மேட பாடகி பொண்டாட்டி வரணுமா என் தங்கச்சிய கல்யாணம் பண்ணிக்கல வேற யார படிக்கவாட் ஆ என்ன என் நிலைமைய பாத்தியாடான் உன் பேச்ச கேட்டு நடிச்சு தெருவுல வர போறவெல்லாம் இழுத்து போட்டு அடிக்கிறான் என் மூக்கள் ரத்தத்தை பாத்தியாட எனக்கு நல்ல தமிழ் தெரிஞ்சு கூட ஐயோ அம்மானு தமிழ்ல சொல்லி அள முடியாத நிலைமைக்கு என்ன ஆளாக்கிட்டேடா உனக்கு நான் என்னடா துரோகம் பண்ண நல்லது தான பண்ண உன் சொத்தை நான் அபகரிச்சனா இல்லங்கண்ணா இல்ல உன் தலையில தீ வச்சனா இல்லண்ணா உனக்கு என்ன துரோகம் பண்ண இப்ப என்னதான் பண்ண சொல்றீங்க ஏன் மூஞ்சில காயமான மாதிரியே ஓ மூஞ்சிலையும் காயமாகும் அது நீயே காயப்படுத்திக்கிறியா இல்ல நானே கல் எடுத்து குத்தி விட்டான் அது வந்து அங்க வரங்க போலீஸ் எங்க ஓடி நானே டேய் ஓடாத ஜனங்கர்க்காக பேசாதீங்க ஓ பே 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 இங்க வரங்க டேய் அத்த அத்த வாங்க மாமா அத்த இல்ல பைல பேசாங்க சரி இவங்களுக்கு நீ காபி வெச்சு கொடுமா நான் போய் அத்தை கூட்டி வந்துறேன் நீ உட்கார்ந்து பேசிட்டுங்க நான் இப்போ வந்துறேன் நல்லதுங்க போ உட்காருங்க உன் பேர்தான் கண்டமாவாமா ஆமாங்க எங்களை யாரோ எவருன்னு வித்தியாசமா நினைக்காதமா உங்க அக்கா புருஷன் காலியப்பந்தான் எங்க ஊருக்கு ஆள் அனுப்பி ஒன்ன பொண்ணு பாக்க வர சொல்லியிருந்தாரு நீங்க தப்பா நினைக்கலா உங்க பிள்ளை கிட்ட கொஞ்சம் தனியா பேசலாமா தாராளமா பேசலாமா இதுல உண்ணும் தப்பே இல்ல ஐயா க போய் பேசிட்டு வாடா உங்களுக்கு வாராச்சிருக்கா பிடிச்சிருக்கு இந்த ஊர்ல இன்னொருத்தருக்கு என்ன ரொம்ப பிடிச்சிருக்க தெரியுமே எப்படி தெரியும் உங்க அக்கா புருஷன் எல்லா வரும் சொல்லித்தான் கூப்பிட்டு வந்திருக்காரு

வாங்க يا வணக்கம் வாம்மா காளியப்பையங்கமா கணத்தடியில இருக்காரு இத கூட்டிட்டு வந்தற நீங்க உட்காருங்க சரி ஐயா அண்ணா ப்ருமியா இருங்க அங்க பேசிக்கிறோம். வா தம்பி என்ன தம்பி நீ பாட்டுக்கு ஒரு புது பிரச்சனை கிளப்பி விட்டுட்ட பாவம் உங்க அத்தை எதி கலங்கி போயிட்டாங்க உங்க அத்தை என்னமோ பெரிய குடும்பமும் வேணும் சின்னெண்ணம் குடும்பமும் வேணும்னு நினைக்குது ஆனா நீ அவங்களுக்கு அந்த வீட்டு உறவே இருக்க கூடாதுன்னு கண்ணம்மாவுக்கு ஒரு புது மாப்பிள்ளைய கொண்டு வந்தா அந்த கிழவி என்னப்பா செய்யும் ஏதோ கொஞ்சம் பெரிய மனசு பண்ணி உங்க அத்தை இஷ்டப்படி கண்ணம்மாவ அவங்க சின்னண்ண வீட்டுக்கே குடுக்க ஏற்பாடு செய்யணும் ஆம்பளை இல்லாத வீடு நீதான் மூத்த பிள்ளையா இருந்து உங்க அத்தைக்கு உதவி செய்யணும் அவங்களுக்காக இல்லைனாலும் எங்க மாத்த கொஞ்சம் பாருப்பா எல்லாம் யாரு சம்பந்தப்பட்ட எந்த பிரச்சனையும் சரி நானும் பஞ்சாயத்துக்கு வர மாட்டேன் பஞ்சாயத்து மத்தியில் மறந்துட்டீங்களா இந்த நிமிஷமே இடத்த காலி பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன் அடப்பா பெரிய சொன்னேன் சொன்னே. காமெச்சமாngram மன்னிக்கணும். ஐயா. அட இந்த பிரச்சனையை பொறுத்த வரைக்கும் பஞ்சாயத்துாரும் ഒന്നും செய்ய முடியாது. போலீஸும் தலையிட முடியாது. இது நம்ம குடும்ப விவகாரம். இதல முடிவெடுக்க வேண்டியது உங்க கையிலயும் என் கையில தான் இருக்கு. சிபார்சுக்காக நீங்க ஆளுங்களை கூட்டிட்டு வந்ததுல இருந்தே உங்க முடிவு என்னங்கிறது எனக்கு தெரிஞ்சு போச்சு நான் சொல்றேன் என்னைக்கு உங்க சின்ன பொண்ணு கண்ணம்மா கழுத்துல தங்கராசு தாலி கட்டுறானோ அன்னைக்கே உங்க பெரிய பொண்ணு கல்யாணி வாழா வெட்டி அவங்க வீட்டுக்கு வந்துருவா

இருக்கு நினைச்ச அது என் காலை நீங்க குத்திருச்சு என் மூத்தமா அப்படின் எப்படி எல்லாம் செய்வாரு நான் கனவுல கூட நினைக்கிறே இல்லை என் குறையெல்லாம் யாரு கிட்ட போய் சொல்லி தங்கராசு தங்கராசு கல்யாணத்துக்கு

நான் சொன்ன மாதிரி விளக்க மாத்தாலே நான் அடிங்க